நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். நான் இத்தாலியைச் சேர்ந்த பவுலா போர்ட்டோலூஜி. என் மருமகள் ஜார்ஜியா எழுபத்தி நான்காயிரம் தீட்சை யஜ்யத்தில் கலந்து கொண்டார். அவருக்கு ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அவர் தனது காதலன் மாட்டியா மற்றும் அவரது சகோதரி சில்வியாவுடன் பயணித்த விமானம் மலைப்பகுதியில் விழுந்து நொறுங்கியது. இந்த விபத்து மிகவும் ஆபத்தானதாக இருந்தது. ஆனால் விமானம் மலைகளில் விழுந்தாலும் அவர்கள் மூவரும் உயிர் பிழைத்தனர். ஜார்ஜியா பேட்ரிஷியாவின் தாயும் எழுபத்தி நான்காயிரம் தீக்ஷா யஜ்யத்தில் கலந்து கொண்டார். விமான விபத்துக்கு முந்தைய நாள் சுதர்சன ஹோமத்திற்காக பதிவு செய்திருந்தனர். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் பாதுகாப்பு கவசம் அவர்கள் அனைவரையும் காப்பாற்றியது என்பது தெளிவாகிறது. ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானே, இந்த மாபெரும் அற்புதத்தை செய்ததற்கு மிக்க நன்றி.